Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. மொரீசியஸ் ஆப்பிரிக்க கண்டத்திற்கு தென்கிழக்கு கடலோர பகுதியில் இருக்கும் ஒரு தீவு. இதன் தலைநகரம் போகட் லூயிஸ். மொரீசிய ரூபாய் என்று இங்கு நாணயமாக அழைக்கப்படுகிறது. ஆட்சி மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பிரித்தானியர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்றது மொரீசியஸ். இது ஒரு பாராளுமன்ற குடியரசாகும். மொரீசியஸில் ஏறக்குறைய ஐம்பத்தி ஐந்தாயிரம் தமிழர்கள் வாழ்கின்றனர். இந்நாட்டின் வளர்ச்சியில் தமிழர்களின் பங்கு மிக அதிகமானது. அமைச்சர்களாகவும் நீதிபதிகளாகவும் பல தமிழர்கள் பதவி வகித்துள்ளனர். இங்குள்ள சில பள்ளிகளில் தமிழ் மொழி பாடமாக கற்றுத்தரப்படுகிறது. இந்த நாட்டின் பணத்தில் தமிழ் எழுத்துக்கள் மற்றும் தமிழ் எண்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது மிகவும் பெருமையான ஒரு விஷயமாகும். மொரீசியசு தமிழர் என்று தமிழர்களை அழைக்கின்றனர். இவர்கள் தங்களை இந்து தமிழர்கள் என்றும் கூறிக்கொள்கின்றனர். பெரும்பாலானவர்கள் தங்கள் வீடுகளில் தமிழ்மொழி பேசுவதாக ஒரு கணக்கெடுப்பில் கூறியிருக்கின்றனர். பலரது பெயர்கள் தமிழ் பெயர்களாக இருப்பது கூடுதல் சிறப்பு. சன்னாசி, பழனியாண்டி, சுப்பிரமணி, பொன்னுசாமி, முத்தையன் போன்ற பெயர்கள் இங்கு அதிகமாக காணப்படுகின்றன. ஆனால் அந்த பெயர்களை பிரெஞ்சு உச்சரிப்புடன் இவர்கள் பேசுவதால் உடனடியாக புரிந்து கொள்வது கடினமாக இருக்கிறது. செந்தமிழில் எழுத்து வழக்கமும் இருக்கிறது. உலகத் தமிழருடன் தொடர்பு கொண்டு தமிழ் கலாச்சாரத்தை அறிந்து கொள்ளும் ஆர்வமும் இவர்களுக்கு அதிகமாக இருப்பதால் அதற்கான கருத்தரங்கங்களை அடிக்கடி நடத்துகிறார்கள். இந்திய அரசு மகாத்மா காந்தி பண்பாட்டுக் கழகத்தை மொரீசியஸில் நிறுவியது. இதனால் இந்திய பண்பாட்டையும் தமிழ் மொழியையும் கற்கும் வாய்ப்பு இவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. சென்னை, பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கு ஏர் மொரீசியசு விமானங்கள் இயங்குகின்றன. இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிலிருந்து அர்ச்சகர்களும் பூசாரிகளும் வரவழைக்கப்பட்டு கோவில்களில் பூசைகளை செய்கின்றனர். இங்குள்ள தமிழர்கள் பெரும்பாலும் இந்து சமயத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றனர். முருகனையும் மாரியம்மனையும் பெருமளவுக்கு தங்கள் கடவுளாக வணங்குகின்றனர். பெரும்பாலானவர்கள் முருக பக்தர்களாகவே இருக்கின்றனர். தைப்பூசம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுவதால் அன்று அரசு விடுமுறை அறிவிக்கின்றது. இங்கேயுள்ள மொத்தம் நூற்றி இருபது கோவில்களில் எழுபது கோவில்கள் முருகனுக்கு உரியவையாக இருக்கின்றன என்பதிலிருந்தே இவர்கள் முருகனுக்கு தரும் முக்கியத்துவம் புரியும். இந்து மகா ஜனசங்கம், மொரீசியசு தமிழ் பண்பாட்டு நடுவ அறக்கட்டளை போன்ற பல தமிழ் அமைப்புகள் தமிழுக்கும் மொரீசியசுக்குமான பாலமாக விளங்குகிறது. தமிழை இரண்டாம் மொழியாக கற்கவும் தமிழ் மொழியில் பட்டயம், இளங்கலை ஆசிரிய பயிற்சி பெறவும் வாய்ப்புகள் உள்ளன. இங்குள்ள அமைப்புகள் தமிழ் மொழி, பண்பாடு, கலைகள் ஆகியவற்றை வளர்க்கும் மிகப்பெரிய சேவையை செய்கின்றது.
இணைய பல்கலைக்கழகத்தின் ஊடாடு இணைய வழி தமிழ் கல்விக்கும் உதவி செய்கிறது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் மொரீசியஸின் மகாத்மா காந்தி மையமும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்துள்ளன. உலகிலுள்ள அழகான தீவுகளில் மொரீசியசு தீவிற்கு தனி இடம் உள்ளது. அது ஒரு அழகான குட்டி தீவு. காடுகள், கடல், மலைகள், அருவிகள் என எல்லாம் கொண்டு அழகான சொர்க்கமாக திகழும் மொரீசியஸை பார்ப்பதற்கும் அங்கு சுற்றுலா செல்வதற்கும் மிகுந்த தவம் செய்திருக்க வேண்டும். இறைவன் படைத்த சொர்க்கபுரி என்றுதான் இதனை கூறுகிறார்கள். பல ஆண்டு காலம் யார் கண்ணிலும் படாமல் இருந்த மொரீசியஸ் இன்று அனைவரின் மனதையும் கொள்ளையடிக்கும் தீவு திடலாக விளங்கி கொண்டிருக்கிறது. இத்தனை சிறப்புமிக்க மொரீசியஸ் தீவிலிருந்து புதுவை வந்திருந்த தமிழ் அன்பர்களுக்கு புதுவை தமிழ்ச்சங்கத்தில் சிறப்பு செய்யப்பட்டது. தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் வி. முத்து அவர்களின் தலைமையில் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஏராளமான தமிழ் அன்பர்கள் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்தனர். நன்றி, வணக்கம்.